முதலமைச்சர்களுடைய முன்னெடுப்புகளால் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு ஒரு மிக குறிப்பிடத்தக்க சிறப்பான ஒரு உச்சத்தை தொற்றிருக்கிறது எனவே நம்முடைய ஜிஎஸ்டிபி மாநில ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பு இன்றைக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடியாக இருந்த தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் கடந்த ஆண்டு அதாவது இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆம் நிதியாண்டில் இன்றைக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் கோடிகளாக அது உயர்ந்து பதினாறு சதவீத வளர்ச்சியை நாம் இன்றைக்கு தொற்றிருக்கிறோம் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய தரவுகளின் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி விகிதம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையிலான தமிழ்நாடு அரசினுடைய நிதி நிர்வாக மேம்பாட்டிற்கும் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பான கொள்கைகளுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றியாக நாம் இதை சொல்லலாம் இத்தகைய உயர் வளர்ச்சி விகிதம் என்பது கடந்த மூன்று ஆண்டுகளாகவே அது தொடர்ந்து இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நாம் பொறுப்பேற்ற காலத்திலே பதினைந்து புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதமாக அதேபோல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே பதினான்கு புள்ளி நான்கு ஏழு சதவீதமாக அதேபோல் இருபத்தி மூன்று புள்ளி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளிலே பதிமூன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதமாக தொடர்ச்சியாக நம்முடைய மாண்புமிகு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த வளர்ச்சி விகிதம் ஏற்பட்டு இன்றைக்கு அது பதினாறு சதவீதத்தை தொற்றுப்பது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய வெற்றிக்கு ஒரு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இது வழங்கியிருக்கிறது அதிலும் குறிப்பாக இந்த வளர்ச்சியிலே உற்பத்தி துறை மிகப்பெரிய ஒரு பங்களிப்பினை செய்திருக்கிறது இந்த நான்கு ஆண்டுகளிலே நீங்கள் பார்ப்பீர்களா என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய இந்த பொருளாதாரம் ஜிஎஸ்டிபினுடைய வளர்ச்சி என்பது இந்த உற்பத்தி துறையை பொறுத்த மட்டிலே ஒன்று புள்ளி நான்கு ஆறு லட்சம் கோடியாக இருந்தது இரண்டு மடங்காக இன்றைக்கு அது பெருகியிருக்கிறது அதே போல் மகாராஷ்டிராவில் நீங்கள் ஒப்பிட்டு நோக்கு என்று சொன்னால் அது ஒரு வளர்ச்சியடைந்த உற்பத்தித்துறை மாநிலமாக இருக்கக்கூடியதில் அது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒரு ஒன்று லட்சம் கோடியாக இருக்கக்கூடிய இந்த மகாராஷ்டிரத்தை விட தமிழ்நாடு உற்பத்தி துறையிலே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இன்றைக்கு கண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு பார்ப்பீர் என்று சொன்னால் ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்கிறது அவற்றிலே ஏறத்தாழ இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம் பேர் அங்கே வேலைவாய்க்கக்கூடிய நிலைமைகள் வந்திருக்கிறது இந்த பொருளாதார வளர்ச்சியில் குறிப்பாக கட்டுமானத்துறை கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார் என்பதும் இந்த வளர்ச்சிக்கு மிகுந்த அளவிலே உதவி செய்யக்கூடிய வகையில் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளிலே பதினைந்து புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் போல் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுகளிலே பதினோரு சதவீதம் என்று அதற்கான பங்களிப்பை தந்திருக்கிறது அதே போல் சேவை துறை எடுத்துக்கொண்டால் சர்வீஸ் செக்டார் எடுத்துக்கொண்டால் அது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலே ஏறத்தால் ஐம்பத்தி மூன்று சதவீதம் ஜிபிஐயிலே அது தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி ரியல் குரோத் என்கின்ற வகையில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நம்முடைய சர்வீஸ் செக்டர் பதினோரு புள்ளி மூன்று சதவீத அளவிற்கு தன்னுடைய பங்களிப்பை தந்திருக்கிறது குறிப்பாக இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நாம் எட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏற்றுமதியிலே நாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாம் காண வேண்டும் அதே போல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய தொடர் முன்னெடு முன்னெடுப்புகளால் பல்வேறு உலக நாடுகளிலே அவர் பயணம் செய்து அதே போல் அவர்களுடைய நம்முடைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அதன் வாயிலாக ஏறத்தாழ நீங்கள் முதலீட்டாளர்களுடைய சந்திப்பின் மூலமாக பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்து எழுநூற்றி பத்து ஒரு கோடி முதலீடுகள் பெறப்பட்டு ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது ஏறத்தாழ முப்பத்தி நான்கு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இளைஞர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பினை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் ஏற்றுமதியை பொறுத்த அது நம்முடைய ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நாம் பெறுவதற்கு இந்த அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஏற்றுமதி சாதனை ஒன்றிய அரசனுடைய நிர்யா அமைப்பின் தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஒன்று புள்ளி எட்டு ஆறு பில்லியன் டாலராக இருந்தது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே ஐந்து புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலராக இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு பில்லியன் டாலராக கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டில் பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் டாலராக இந்த மின்னணு போல்களுடைய ஏற்றுமதி மூன்று ஆண்டுகளிலே ஏறத்தாழ ஏழு மடங்கு அது அதிகரித்திருக்கிறதால எழுநூறு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பதை நம்முடைய நிர்யா அமைப்பு தெரிவித்திருக்கிறது எனவே இந்த ஏ மின்னணு பொருள்களினுடைய ஏற்றுமதியிலே மிகப்பெரிய ஒரு லீப் ஃப்ராகிங் என்று சொல்லக்கூடிய முன்னேற்றத்தை நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கிறது இவை அணியிலே வெல்ஃபேர் மெஷர்ஸ் என்கின்ற வகையிலே நாம் அனைவருக்கும் தெரியும் தமிழ்நாடு வளர்ச்சி விகித குறியீடுகளிலே அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடியல் பயண திட்டம் இந்த மாதிரி காக்கங்கரங்கள் திட்டம் நான் முதல்வன் திட்டம் காலை உணவு திட்டம் என்கின்ற பல்வேறு திட்டங்களின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மக்களுடைய நலத்திட்டங்களிலும் தமிழ்நாடு அரசு ஒரு மாபெரும் கவனத்தை செலுத்தி இருக்கிறது அதே போல் ஜிஆர் என்று சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்றைக்கு உயர்கல்வியிலே நாற்பத்தி ஏழு சதவீதம் அகில இந்திய சராசரி இருபத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கிற போது தமிழ்நாடு இன்றைக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்திருக்கிறது அதே போல் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் பெற்றிருக்கக்கூடிய மாநிலமாக நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம் நான் சட்டமன்றத்திலேயே கூட சொன்னேன் பிஸ்கல் டெபிசிட் என்று சொல்லக்கூடிய அந்த நிதி பற்றாக்குறையை நாம் எப்போதுமே வந்து அந்த நிதி மேலாண்மைக்கு உட்பட்டு தான் நாம் அதை கையாண்டிருக்கிறோம் என்பதையும் அது மாநில ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை ஜிஎஸ்டி பயில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த நம்முடைய டெ பிஸ்கல் டெப் டெபிசிட் என்பது மூன்று சதவீதத்துக்கு முன்னாகவே வரக்கூடிய இருபத்தைந்து இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டில் நம்முடைய நிதியாண்டில் அது கட்டுப்படுத்தப்படும் என்றும் நான் தெரிவித்திருக்கிறேன் அதே போல் நீங்கள் கடனுக்கும் மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பீட்டிற்குமான அந்த ரேஷியோவையும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அது கடந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டிலே இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்தது இருபத்தி நான்கு இருபத்தைந்திலே அது ஏறத்தாழ இருபத்தி ஆறு சதவீதமாக அது குறைவாகவே வந்திருக்கிறது என்பதையும் நான் இங்கே எடுத்துக்காட்ட விரும்புகிறேன் எனவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்ப்பீ என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய இந்த மிக ஒரு ஸ்ட்ராங் குரோத் மிகுந்த நீடித்த ஒரு நிலையான வளர்ச்சி என்பது நம்முடைய இந்த லோ இன்ஃப்ளேஷன் ரேட் மெயின்டைன் பண்ணுவதாக இருந்தாலும் சரி அல்லது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருவதாக இருந்தாலும் சரி அதே போல் நம்முடைய ஒவ்வொரு கட்டத்திலும் நான் எடுத்துக்காட்டியிருக்கக்கூடிய தொழில் முதலீடுகளை நாம் ஊக்குவிப்பதாக இருந்தாலும் சரி இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஒன்று ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நாம் அடைவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய முன்னெடுப்பால் அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பணிகளால் இது சாத்தியமாக இருக்கிறது அதனுடைய இன்றைக்கு ஒட்டுமொத்த குறியீடாக இந்த பதினாறு சதவீத வளர்ச்சியை நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்திருப்பதும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நிதி மேலாண்மைக்கு நம்முடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு நம்முடைய தொழில் வளர்ச்சிக்கு நம்முடைய சமூக வளர்ச்சிக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நற்சாண்டு இந்த பதினாறு சதவீத வளர்ச்சி என்பதை உங்களிடத்திலே தெரிவித்தார் நூறு நாள் வேலை திட்டம்ன்றது வந்து சார் நமக்கு நம்முடைய பங்களிப்பு அது ரொம்ப குறைவாக நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கான்ட்ரிபியூஷனை குறைக்கிறாங்க நூறு சதவீதமான கொடுக்கக்கூடிய பங்களிப்பை இப்போது அவர்கள் அறுபது சதவீதம் மாநில அரசு நாற்பது சதவீதம் என்று வைக்கக்கூடிய பட்சத்தில் நம்முடைய நிதி சுமை கூடுகிறது ஏற்கனவே மத்திய ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களிலே ஒன்றிய அரசனுடைய பங்களிப்பை தொடர்ந்து குறைத்து கொண்டு வருகிறார் என்பதை பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதுக்கு உதாரணமாக சொன்னால் பிரதம மந்திரியினுடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த ஆபாஸ் யோஜனா பிஎம் ஆவாஸ் யோஜனா என்றக்கூடிய கூடிய வீடு வழங்கக்கூடிய திட்டத்திலும் கூட ஒன்றிய அரசனுடைய பங்களிப்பு என்பது குறைவாகும் மாநில அரசனுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது இந்த நிலைமை ஒன்றிய அரசனுடைய பல்வேறு திட்டங்களிலே அது நீடித்திருக்கிறது அதனால் மாநிலத்திற்கான நிதிச்சுமை சுமை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அந்த மசோதாவிலே அது குறித்து நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பில் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பினையும் இன்றைக்கு அவர்கள் அங்கே பதிவு செய்ய இருக்கிறார் கடன் வாங்குவதில் இதற்கு எந்த தர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதிலேயே கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன் உங்களுடைய நிதி பற்றாக்குறையை நாங்கள் மூன்று சதவீதத்துக்கு முன்னாகவே வைத்துக் கொண்டிருக்கிறோம் டெட் டு ஜிஎஸ்டி ரேஷியோ எந்த அளவுக்கு குறைந்து கொண்டிருக்கிறது எனவே நான் பலமுறை இந்த கேள்விக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மிக மிக விரிவான ஒரு விளக்கத்தையும் நான் அளித்திருக்கிறேன் எனவே நீங்கள் கடன் வாங்குவது என்பதை நீங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் எவ்வளோ வாங்குகிறீர்கள் கடனுடைய சதவீதம் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன நமக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்கோ அதுக்குள்ளே குறைத்து தான் நான் வாங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறேன் இப்போதும் உங்களிடத்திலே உங்கள் பேசுவதற்கு முன்பாக அதையும் ஒரு குறிப்பிட்டு நான் சொல்லியிருக்கிறேன் நன்றி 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 உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பண்ணுங்கள்